வணக்கம், AgriKisan Power Weeder கம்பெனிலேருந்து பேசுகிறோம். இங்கே பாருங்க, 7HP வண்டி, ஹெவியான கியர் பாக்ஸு, 7HP engine, 45,000 மதிப்புள்ள ஒரு PowerWeeder வெறும் 22,500 மட்டும் நாம் கொடுக்குறோம். இதனுடைய எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஜரு, 32 பிளேட் செட் உள்ள 2 டிஸ்கோட 16 16 32 பிளேடு, அதே வெறும் 22,500க்கு மட்டும் இந்த PowerWeeder வழங்குறோம். அது கூட நம்ம பார்த்தீங்கன்னா என்னென்ன அட்டாச்மெண்ட்லாம் போடலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கழனியில் களை எடுக்கிறப்ப அந்த டயர் இந்த ரிஜர் போட்டோம்னா நம்ம என்ன பண்ணோம், ஆட்டோமேட்டிக்காக சுற்றும். சுத்தத்துக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், கிரிப்புக்காக இந்த கேஜி வீல் போட்டுக்கலாம். 2 கேஜி வீலும் போட்டால் அந்த கிரிப்னஸ் கிடைக்கும். நம்ம இப்போ வந்து ரிஜர் போட்டு இழுத்துட்டு போகிறப்ப சுத்தாமல் போகிறதுக்கு அந்த கிரிப்பாக அந்த ரிஜர் வந்து ஈஸியாக போட்டுட்டு போகலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ரிஜர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் மண் அணைக்கும். ஆனால் இந்த ரிஜர் போட்டு இது போட்டிங்கன்னா மண் வந்து நல்லா வெட்டி வெளியே தள்ளி இந்த ரிஜரோடு போடுறப்ப மண் நல்லா வெளியே அகலமாக போயிடும். அதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட் இது யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பவர் வீடரில். பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து மண் லெவலில், அதாவது சமமாக இல்லை நிலம் அப்படின்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணால் நிலத்தை வந்து சமப்படுத்தின்னு போகலாம். ஒரே அந்த பவர் வீடரில் மட்டும் இது செய்யலாம். அப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்டாச்மெண்ட். இது என்ன அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ தர்பூசணி பயிர் வைக்கிறாங்க. தர்பூசணி பயிர் வைக்கிறப்ப இந்த அட்டாச்மெண்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, மண் ஃபார்மர், அதாவது வந்து மண் ஃபார்மர்
Bed maker.
Bed maker, அதாவது தர்பூசணி வந்து ஒரு 6 அடிக்கு நடுவில் ஒரு கட்டை மாதிரி ஈத்துட்டு போவாங்க இல்லையா, அந்த கட்டை இந்த PowerWeeder மூலியமாகவே இதை அமைச்சிக்கலாம். அந்த பெட் மேக்கர் மாதிரி மண் வந்து அணைச்சிட்டு வந்துடும். அதுக்காக அந்த பவர் வீடரில் அது எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வயலில் வந்து நெல் வயல் இருக்கு இல்லையா, நெல் வயலில் வந்து நம்ம அது வந்து வெறும் களை மட்டும் வெட்டலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து இப்போ பவர் டில்லர் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு மாதிரி நடவு நடுறதுக்கு சேடை ஓட்டுவாங்களே, அதுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணலாம். அந்த சேடைக்காக இப்போ நாற்றங்கால் ஓட்டணும், சின்னதாக எனக்கு ஒரு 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 துண்டு இருக்குது, அது நாற்றங்கால் ஓட்டணும்னா இதை போட்டு அந்த பவர் வீடர் அக்ரிகல்ச்சரில் பவர் வீடரை போட்டு நம்ம சேடை ஓட்டிக்கலாம். அதுக்காக இந்த அட்டாச்மெண்ட்டு. அதன் பிறகு இதுவும் ஒரு மண் லெவலர் மாதிரி பெட் மேக்கர் மாதிரி தான். இந்த ஷேப்பில் வேணுனாலும் மண்ணை அணைச்சின்னு அது மட்டும் வரும். அதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ வந்து நான் PowerWeeder எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு ஏதோ ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகணும். இப்போ நான் அதை மட்டும் ஓட்டிகிட்டு போகிறப்ப கழனிக்கு வந்து ஒரு உரம் மூட்டையோ இல்லை ஏதோ ஒரு பொருளை எடுத்து தூக்கிட்டு வரணும், கழனிலேருந்து பொருள் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற பட்சத்தில் இதில் எடுத்துகிட்டு போட்டு ட்ரைலர் ஃபிக்ஸ் பண்ணி கூட ஓட்டிகிட்டு போகலாம் நம்ம. இது வந்து ஒரு மினி டிராக்டர் ஈக்குவலுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் இந்த AgriKisan PowerWeeder. இவ்வளோ அட்டாச்மெண்ட்டும் அந்த பவர் வீடரில் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் PowerWeeder கொடுக்குறப்ப என்னென்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு பொங்கல் ஆஃபருக்காக 22,500 only power weeder, extra attachment, ridger and 32 blade set and disc இது வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எல்லா விதமான அட்டாச்மெண்ட்டும் எங்களிடத்தில் உள்ளது. நன்றி.